கோட்டை அருகே பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சக்தி சுயம்பு மகாலட்சுமி தேவி திருக்கோவிலில் ஸ்ரீ அஷ்டலட்சுமி குபேர ஹோமம், பக்தர்கள் திரளானோர் வழிபாடு. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே கெலமங்கலம் உத்தனப்பள்ளி சாலையில் போடிசிப்பள்ளி கிராமத்திற்கு உட்பட்ட மோட்சாபுரி பகுதியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சக்தி சுயம்பு மகாலட்சுமி தேவி திருக்கோவில் அமைந்து பெற்றுள்ளது. ஸ்ரீ வரலட்சுமி விரதத்தை முன்னிட்டு இந்த திருக்கோவிலில் அதிகாலை முதலே ஸ்ரீ கணபதி, ஸ்ரீ வரலட்சுமி, ஸ்ரீ குபேரலட்சுமி ஹோமங்கள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து புதியதாக அமையப்பெற்றுள்ள ஸ்ரீ குபேர கணபதி சன்னதியில் மூலவருக்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பின்னர் ஸ்ரீஹரி அர்ச்சகர் மற்றும் கோகுல் அர்ச்சகர் ஆகியோர் வேத மந்திரங்கள் ஒலிக்க ஸ்ரீ அஷ்டலட்சுமி குபேர ஹோமம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் பல திராவியங்களையும் வேள்வி தீயில் அர்ப்பணம் செய்து பூர்ண தகுதி செலுத்தி உலக நன்மை வேண்டியும் மனித குலம் எல்லாம் வளம் நலமும் பெற்று விவசாயம் செழித்து மகிழ்ச்சியுடன் விளங்க வேண்டும் என வேண்டி அர்ச்சனைகள் நடைபெற்றன. மூலவர் ஸ்ரீ சக்தி சுயம்பு மகாலட்சுமி தேவி மூலவருக்கு அதிகாலை முதலே சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. பிரம்மாண்ட மலர் அலங்காரத்தில் காட்சியளித்து அருள் பளித்தார். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக கமிட்டி உபாஸ்தாரர்கள் மற்றும் கெலமங்கலம், போடிசிப்பள்ளி, அனுமந்தபுரம் ஊராட்சி பொதுமக்கள், ஸ்ரீ வைகுந்த நாராயண சமஸ்தனம் ட்ரஸ்ட் மற்றும் மோட்சபுரி மற்றும் சார்வியுக ஸ்ரீ வைகுந்த நாராயண பக்த சபா மோட்சபுரி ஆகியோர் வெகு சிறப்பாக செய்தனர். இந்த திருக்கோவிலுக்கு தமிழகம் மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடக மாநிலங்களில் இருந்து நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து ஸ்ரீ வரலட்சுமி விரதத்தை கடைபிடித்து ஸ்ரீ குபேரலட்சுமியை வழிபட்டு சென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டம் கெலமங்கலம் அருகிலுள்ள போடிச்சிப்பள்ளி கிராமத்தில் ஸ்ரீசக்தி மகாலட்சுமி கோயில் அமைந்துள்ளது. இன்று வரமகாலட்சுமி பண்டிகை முன்னிட்டு காலையில் கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், ஸ்ரீசக்தி ஹோமம், மகா மிருத்யுஞ்சய ஹோமம், ஸ்ரீ பக்தாஞ்சநேய ஹோமம், ஸ்ரீ லட்சுமி குபேர கணபதி ஹோமம் பூஜைகள் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு மிக வைபவமாக இன்று வரமகாலட்சுமி பண்டிகை நடைபெற்றுள்ளது என்று பணிவுடன்.